வெல்லும் வரை விடாதே. பசுமைக்குமார். சவால்களோடு கைகுலுக்கு. வாழ்க்கை சவால்கள் நிறைந்தது. சவால்களை எதிர்கொள்வதும் முறியடிப்பதும் வாழ்க்கையை சுவைமிக்கதாக பொருள் நிறைந்ததாகவும் ஆக்கும். சவாலே சமாளி. சவால்களை கண்டு பயந்து ஓடுவதில் பயனில்லை. அதனால் சவால்களோடு கைகுலுக்கு. பட்டை தீட்டினால் வைரம் ஒளிரும். அதே போலவே ஒளிரும் வைரமாக நமது வாழ்க்கை மாற வேண்டுமானால் சவால்களை தைரியமாக எதிர்கொண்டு செல்லும் வழிக்கான முயற்சி மேற்கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது வெல்வெட்டு விரிப்பின் மீது நடப்பது அல்ல. கல்லும் முள்ளும் காலில் குத்தி இரத்த காயம் ஏற்படுவதும் கரடு முரடான பாதை அது. தை மாத குளிரில் வெறுங்காலுடன் நடப்பதும் மார்கழி மாத குளிரில் ஸ்வெட்டர் போட மறுப்பதும் புத்திசாலித்தனம் அல்ல. தரையை நடுங்க வைக்கும் தை மாத குளிரை வெல்லும் உத்தியை, மரத்தை நடுங்க வைக்கும் மார்கழி மாத குளிரை சமாளிக்கும் உத்தியை கற்றுக்கொண்டு நாம் கஷ்டங்களை சந்திக்கவும் முறியடிக்கவும் தயாராக இருக்க வேண்டும். கஷ்டங்களை முறியடிக்க பழகு. கஷ்டங்களை கண்டு அஞ்சி நடுங்காது அவை நம்மை உயர்த்துவதற்கும் உதவும் என்னும் நினைக்கத் தொடங்கினால் கஷ்டங்களை படிக்கல்லாக வைத்து அடுத்த அடி எடுத்து வைக்க முன்னேறும் புதிய சிந்தனை பூக்கும். கஷ்டங்களை சகித்து கொள்ள வேண்டும் என்று பொருள் கொள்ளக்கூடாது. கஷ்டங்களை எதிர்க்கும் நமது முயற்சியில் மிதிக்க மிதிக்க நொறுங்கும் சருகுகளாக வேண்டும் நமது கஷ்டங்கள். கஷ்டங்கள் பொருளாதார ரீதியிலும் வரும், மன அளவிலும் வரும். எப்படி வந்தாலும் வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாம் தயாரானால் அவற்றை முறியடித்து விடலாம். பிரச்சனையை ஆராய்ந்து பார். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எல்லோருக்கும் ஆசைதான். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தயாராவதன் மூலம் பிரச்சனையை முறியடித்து விடலாம் என்று முடிவு கட்டிவிடக்கூடாது. பிரச்சனைகளை ஆராய வேண்டும். பிரச்சனைகளுக்கான காரணம் என்னவென்று கண்டறிய வேண்டும். கண்டறிந்து விட்டால் பாதி பிரச்சனை தீர்ந்து மாதிரிதான். மீதி பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த மாதிரியான உத்திகளை வகுக்க வேண்டும், அவற்றில் சரியான உத்தி எது என்பதை ஆராய்ந்து முடிவு செய்துவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும். முடிவெடு, பயணத்தை தொடங்கு. பிரச்சனைகளை முறியடித்து வெற்றி காண்பதற்கு முடிவெடுத்தாலும் சரியான முடிவெடுத்தலும் இன்றியமையாதது. சரியான முடிவெடுத்துவிட்டால் வெற்றி பாதையை நமது பயணம் தொடங்கிவிடும். பயணம் தொடங்காவிட்டால் மட்டும் போதாது, நமது பயணம் தடையற்ற பயணமாக இருக்க வேண்டும். குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவருக்கு தொல்லை தந்து மறைந்துவிடும்.
நீ என்னளவும் பயங்கொண்டு தயங்காதடா என்று பாடலாசிரியர் ஆ. மருதகாசி தனது திரைப்படத்தை பாடலொன்றில் கூறுவார். தடையில்லா பயணம். குறுக்கீடுகள் வரும், இயற்கை இடையூறுகள் வரலாம், கவனக்குறைவால் விபத்து நேரிடலாம். நமது கவனக்குறைவாலும் நமக்கு துன்பம் நேரிடலாம். மற்றவரின் கவனக்குறைவாலும் நமக்கு துன்பம் வந்து சேரலாம். எனவே பயணத்தின் போது தடைகள் வந்தால் எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற முன் எச்சரிக்கையுடன் நாம் பயணிக்க வேண்டும். பயணம் தடைபடாது பயணமாக அமைய பயணத்தின் சரியாக திட்டமிட்டு அமைத்து கொள்ள வேண்டும். அது வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளும் சுற்று பயணமானாலும் சரி, நமது வாழ்க்கையில் போக்காக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு நடந்து கொள்வதன் மூலம் வெற்றியை நோக்கி முன்னேறலாம். திட்டமிடு, வெற்றியை பிடி. திட்டமிடும் போது எம்மாதிரி தடைகள், குறுக்கீடுகள், இடையூறுகள், தொல்லைகள் ஏற்படலாம் என எதிர்பார்த்து சமாளிக்கும் உத்திகளை திட்டத்தில் இடம்பெற வேண்டும். திட்டமிட்ட பின் வெற்றி கைகொட்டும் தூரத்தில் இருப்பது போல தெரியலாம். ஆனால் உண்மையில் சில சமயம் அது தொடுவானம் போலாகிவிடும். ஏனென்றால் திட்டத்தை உரிய காலத்தில் நிறைவேற்ற வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் நொறுங்க நொறுங்க தூரமாய் போய்கொண்டிருக்கும் தொடுவானமாக நமது வெற்றியை தொட முடியாமல் போய்விடும். நிலவும் உங்கள் கையில் படும். காலம் கருதி செய்தால் ஞாலம் கருதினும் கைகூடும் என்று கூறியிருப்பது முற்றிலும் உண்மை. வெற்றியாளர்கள் பலர் தங்கள் வெற்றி பெற கையாண்ட உத்திகள், மேற்கொண்ட முயற்சிகள், அவர்களிடம் காணப்படும் பண்புகள் போன்று பலவற்றை நாமும் கற்றுக்கொண்டால் வெற்றி தொடுவானத்தில் இருந்தாலும் தொட்டுவிடலாம். கை தொடும் தூரத்தில் தொங்கினாலும் கொய்யா பழம் போல பறித்துவிடலாம். கொய்யாத பழம் போன்ற வெற்றியை கொய்யா பழம்தான். தாவி பாருங்கள், நிலவு உங்கள் கையில் படும். பெரிதாய் ஆசைப்படு. நிலவை தொட யாருக்கு தான் ஆசை வராது? நிலவை தொட நேற்றைய மனிதகுலம் கனவு கண்டது. இன்றைய மனிதகுலம் அந்த நெடுங்கால கனவை நனவாக்கிவிட்டது. திங்களை போன்றது சிலப்பதிகாரம், செவ்வாய் போன்றது இன்றைய காலம். மனித காலடி செவ்வாயிலும் படும் காலம் வரும். ஆசைகளை நசுக்கி குள்ள உருவமாக்கி விடாதே. ஆசைகளை பெரிய வடிவமாக இருப்பதில் தவறில்லை. அது நல்ல ஆசையாக இருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். பெரிதாக ஆசைப்படு என்று சொன்னதை பெரிய தீமை, பெரிய திருட்டு, பெரிய கொள்ளை என்ற ரீதியில் எதிர்மறையாக ஆசைப்பட்டு விடக்கூடாது. எதிர்மறை ஆசைகள் துன்பத்தில் நம்மை மூழ்கடித்துவிடும். நேர்மறையான நல்ல ஆசைகள், பாசிட்டிவ் டிசையர்ஸ், எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் தவறில்லை. பெரிதினும் பெரிது கேள் என்றார் பாரதியார். நோக்கம் உயர்வானதாக இருக்க வேண்டும். எண்ணம் நேர்மறையாக இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தில் பூத்த ஆசை மொட்டுகள் சூரிய காந்தியாய் கண் விழிக்கட்டும். நீங்கள் மாணவர் என்றால் விஞ்ஞானி ஆக வேண்டும், ராஜதந்திரி ஆக வேண்டும், நாட்டை வழிநடத்தும் நல்ல தலைவராக வேண்டும் என்று ஆசைப்படுங்கள்.
இளைஞர் என்றால் அதிக சம்பளம், நல்ல வேலை, நிரந்தரமான வேலை கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். விவசாயி என்றால் இந்த ஆண்டு விளைச்சல் சாதனை புரிய வேண்டும் என்றோ, கடனில்லாத விவசாயம் செய்ய வேண்டும் என்றோ நினைத்து கொள்ளுங்கள். பெண்கள் என்றால் உயர்ந்த படிப்பு, சிறந்த வேலை, கை நிறைய சம்பளம், பெரிய அதிகாரி ஆக வேண்டும், நாட்டை ஆள வேண்டும், தனி மனித வாழ்வில் சிறந்த கணவன் அமைய வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுங்கள். தவறேதும் இல்லை. வயதாகிவிட்டதா? கவலையற்ற வாழ்க்கை இந்த வயதான காலத்தில் அமைய வேண்டும். பணத்தை கட்டிவிட்டு பெற்றவர்களை முதியோர் இல்லத்தில் குப்பையை போல் கொட்டிவிடும் வாழ்க்கை அமைந்துவிடக்கூடாது என்று ஆசைப்படுங்கள். நேர்மறையான ஆசைகள் லட்சக்கணக்கில் இருக்கட்டும். ஒவ்வொரு ஆசை நிறைவேறும் போதுதான் ஒவ்வொரு வெற்றியும் உங்களை ஆறத் தழுவும். நேர்மறையான ஆசைகளை, நல்ல ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள நேர்மறையான வழிகளை, நல்ல வழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். வழி தவறினால் வாழ்க்கை தடம் புரண்டுவிடும். தீய ஆசைகளாலும் தீய எண்ணங்களாலும் வாழ்க்கை பயணத்தை சரியாக அமைத்து கொள்ள முடியாது. இலக்கை அடைவதற்குள் படகு கவிழ்ந்துவிடக்கூடாது, கப்பல் மூழ்கிவிடக்கூடாது. இலக்கு நோக்கிய பயணம். இலக்கு நோக்கிய பயணமாக நமது பயணம் அமைய வேண்டும். பரந்த கடலில் இலக்கின்றி திரிந்து கொண்டிருக்க முடியாது. நமது செயல்பாடுகள் நல்ல குறிக்கோள்களை மையப்படுத்தி அமைய வேண்டும். உங்கள் குறிக்கோள் குறுகிய கால குறிக்கோளோ தொலைதூர லட்சியமாகவோ என்ற தெளிவு இருக்க வேண்டும். தெளிவு பிறந்தால் பாதி தெரியும். இலக்கை அடைவதற்கான வழிமுறைகளை அந்தந்த குறிக்கோளுக்கு ஏற்ப அமைத்து கொள்ளலாம். வெற்றியாளர்கள் அனைவரும் சரியான குறிக்கோள்களை தேர்ந்தெடுத்து அதை நோக்கி தங்கள் பயணத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். சவால்கள் நிறைந்த வாழ்க்கை பயணத்தில் குறிக்கோளை நிர்ணயித்து ஓரடி ஈரடியாக உறுதியாக காலடி எடுத்து வைத்து நடைபோட வேண்டும். இன்றைக்கு செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளி போடக்கூடாது. வாழ்க்கை முடிந்துவிடும் என்ற அச்சம் கொள்வதை விட வாழ்க்கை இன்னொரு முறை ஆரம்பமாக போவதில்லை என்பதற்கு அச்சைப்படலாம். புதியன விரும்பு என்றார் பாரதியார். புதியன செய்யவும் புதியன கண்டறியவும் அஞ்சக்கூடாது. முயற்சி செய்து பார்க்காதவரை எந்த ஒன்றும் சாத்தியமற்றதாக தோன்றும். அதனால் துணிந்து முயல்வது நல்லது. சவால்களை எதிர்கொள்வதே சரியானது. அப்போதுதான் வெற்றியை சுவையை உணர முடியும். குதிரையை விட வேகமாக செல்லும் எந்திரத்தை கண்டுபிடிக்க முடியாது என்று பலரும் கருதினர். ரயில் என்ஜின் கண்டுபிடிக்கப்பட்டது. பறவை விட வேகமாக பறக்கும் எந்திரத்தை கண்டுபிடிக்க முடியாது என்று பலரும் கூறினர். விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது. தரையில் நடக்கவே தடுமாறிய மனிதகுலம் விண்வெளியில் நடந்து காட்டியது. பூமிக்குள் சுற்றிய மனிதர்கள் பூமியே சுற்றினார்கள். நிலவை பார்த்து ரசித்த மனிதர்கள் நிலாவில் காலடி வைத்தார்கள். மனிதனின் ஒவ்வொரு வெற்றியும் ஒரு சவால்தான். சவாலை சமாளி, சாதனையை சுவாசி. நன்றி.